பக்தி சிறுகதை. பக்தனுக்காக கடனை அடைத்த பாண்டுரங்கன். தூய்மையான பக்தியும் உள்ளன்பும் கொண்ட பக்தர்களுக்கு இறைவன் நேரில் தோன்றி காட்சியளித்து அருள் புரிவது, அவர்களுடன் பேசுவது, விளையாடுவது போன்று பல்வேறு லீலைகளை பற்றி படித்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் எந்த பக்தனுக்காக எங்கே எப்போது இறைவன் அவரது கடனை அடைத்தான் என்ற சிறப்பு தகவலை அறிந்து கொள்வோம். யார் அந்த பக்தன்? ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாதன், திருப்பதியில் ஸ்ரீ பாலாஜி போன்று விட்டலில் பாண்டுரங்கன் அருள் புரிந்து வருகின்றான். அந்த பாண்டுரங்கனுக்கு எத்தனையோ பக்தர்கள் இருந்தபோதும் அவர்களில் முதன்மையான இடம் பிடித்தவர் துக்காராம். பாண்டுரங்கன் மீது பஜனை பாடுவதும் இறைவனின் மகிமையை கூறுவதும் என்றால் துக்காராம் தன்னையும் தன்னை வீட்டையும் மறந்து அப்படியே பக்தியில் மூழ்கிவிடுவார். பாண்டுரங்கன் மீதிருந்த பக்தியின் காரணமாக சொந்த வியாபாரத்தை கூட அவர் சரியாக கவனிக்காததால் குடும்பத்தில் வறுமை ஏற்பட்ட போதும் வீட்டில் இருந்த தானியங்களை ஏழைகளுக்கு தானமாக அளித்தார். இதை கண்ட அவரது மனைவி கமலாபாய் கடும் கோபத்தில், எப்போதும் விட்டலனையே பாடிக்கொண்டிருந்தால் அவனா வந்து சாப்பாடு கொடுக்கப் போகிறான் என்று கூறினாள். அத்துடன் தனது உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று ஒரு சில தங்க காசுகளை கடனாக வாங்கி வந்து துக்காராமிடம் கொடுத்தாள். இதை கொண்டு தானியம் வாங்கி அதை விற்று லாபம் சம்பாதித்து வாருங்கள் என்று கூறி அனுப்பினாள். அதையடுத்து தங்க காசுகளை பணமாக மாற்றி தானியங்களை வாங்கிய துக்காராம் அதை சந்தையில் விற்பனை செய்வதற்காக மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு சென்றார். போகும் வழியில் மழை பெய்ய தொடங்கியதும் வண்டியை நிறுத்திய துக்காராம் வானத்தை பார்த்தார். வானத்தில் இருந்த கரும் மேகங்கள் அவருக்கு கிருஷ்ண பகவானின் கரிய நிறத்தை நினைவுபடுத்தின. அதனால் மெய்மயங்கிய துக்காராம் தன்னை மறந்து கண்களை மூடியபடி விட்டலனின் கீதங்களை பாடத் தொடங்கினார். அப்போது வண்டியில் இருந்த தானியங்கள் எல்லாம் மழை நீரில் மிதந்து சென்றன. இந்நிலையில் துக்காராமின் வீட்டுக் கதவு தட்டப்படுவதை கேட்டு வீட்டுக்குள் இருந்த அவரது மனைவி கமலாபாய் கதவை திறந்து பார்த்தாள். வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த துக்காராம் கையில் இருந்த பெரும் பணத்தை மனைவியிடம் கொடுத்தார். அதிகளவிலான பணத்தை கண்ட கமலாபாய் கணவர் திருந்திவிட்டார் என கருதி பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். அப்போது துக்காராம் சந்தைக்கு சென்று வந்த களைப்பு நீங்க ஆற்றில் குளித்து விட்டு வருவதாக கூறிச் சென்றார். இந்நிலையில் வீட்டில் அதிக பணம் இருந்தால் விட்டலனின் பக்தர்களுக்கு கணவர் தானமளித்து விடுவாரோ என்று நினைத்த கமலாபாய் வாங்கிய கடனை அடைப்பதற்காக தனது உறவினர் வீட்டுக்கு சென்றாள். அவளை கண்ட அவரது உறவினர், கமலாபாய், நீ வாங்கி சென்ற கடன் தொகையை உனது கணவர் சிறிது நேரத்திற்கு முன்புதான் வந்து கொடுத்து சென்றார் என்றார். அதை கேட்டதும் மிக ஆச்சரியமடைந்த கமலாபாய் கணவரின் வருவை வருகைக்காக வீட்டிற்கு சென்று காத்திருந்தாள். ஆனால் வெகு நேரமாகியும் துக்காராம் வராததால் அவரை தேடி ஆற்றுக்கு சென்றாள்.
அங்கு கண்ணீர் பெருக விட்டலன் மீது பாடல்களை பாடிக்கொண்டிருந்த துக்காராமிடம் ஆற்றில் குளித்து விட்டு வருவதாக கூறி சென்று விட்டு இங்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாள். அதை கேட்ட துக்காராம், நாம் எப்போது இவளிடம் ஆற்றில் குளித்து விட்டு வருவதாக சொன்னோம், ஒன்றும் புரியவில்லையே என்று குழம்பினார். அமைதியாக இருந்த துக்காராமிடம் நடந்ததையெல்லாம் கமலாபாய் கூறினாள். உண்மையை புரிந்து கொண்ட துக்காராம் தனது வடிவில் மனைவிக்கு காட்சியளித்த பாண்டுரங்கன் தனக்காக தனது கடனை அடைத்ததையும் மனைவியிடம் பெரும் பணத்தை கொடுத்ததை நினைத்தும் கண்ணீர் விட்டு அழுதார். அதைத் தொடர்ந்து பாண்டுரங்கன் மீது மேலும் அற்புதமான பாடல்களை துக்காராம் பாடினார். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.